கடற்கரை நகரம் காயல்பட்டினம் பாரம்பரிய சமையலுக்கு ரொம்பவே பேர் போனதுங்க காயல்பட்டினம் சமையல். அந்த காயல்பட்டினத்துலேருந்து பாரம்பரிய முறைப்படி மசாலா பொருளை நமக்காக இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் வந்து நம்ம காயல்பட்டினம் கலரி மசாலா ரொம்பவே ஸ்பெஷலுங்க. இதே மாதிரி நிறைய மசாலா நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பாரம்பரிய முறைப்படி நம்ம செஞ்சு உங்களுக்காக கொடுக்குறோம். இப்போ எங்கள் வீட்டில் என்ன செய்கிறோமோ அதே மசாலாவாக தான், எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம அப்படியே கொடுக்குறோம். வீட்டுக்கு அரைக்கக்கூடிய மசாலாவை உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம். அன்பு Kayal Samayal masala ப்ராடக்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம மசாலா ப்ராடக்டை தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இன்னும் புது புது ஆஃபர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் WhatsApp நம்பரில் எங்களை வந்து கூப்பிடுங்க. WhatsApp number 9003860616. So இதில் WhatsApp பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும்.